தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பாக்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் தொன்னூற்றி மூன்று கல்லுண்ணாமை குரல் என் தொள்ளாயிரத்தி இருவத்திரண்டு உன்னர்க்க கல்லை உனில் உண்க சான்றோரான் என்ன பட வேண்டாதார் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் கல்லை உண்ணாதீர் உண்ண வேண்டில் சிறப்பை விரும்பாதவர் வேண்டுமானால் பெரியோர் போற்றும் புகழ் வேண்டுபவரானால் கல்லை உண்ணாதீர் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் கல்லை உண்ணாமல் இருந்தால் மட்டுமே பெரியவர்களின் பாராட்டுக்குரிய புகழ் நமக்கு கிடைக்கும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பார்ப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணனும் இன்னைக்கு நான் படிச்ச குரலை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்